ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நிரந்தர ஆசிரியர்கள் தேவைங்கிற பேப்பர் கட்டிங் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இது போன்ற தகவல் வந்து நம்ம தொடர்ந்து பதிவிட்டு வரோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற ஒவ்வொரு நியூஸும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லாட்டாலும் மற்ற ஆசிரியர்களுக்கு யூஸ் ஆகும். சரி வாங்க வீடியோக்கு போயிடலாம். நிரந்தர ஆசிரியர்கள் தேவை. கீழ்காணும் ஆசிரியர் பணியிடங்களுக்கு அரசு ஊதிய விகிதத்தில் பணிபுரிய தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. எந்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா RVC G அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளி. இந்த ஸ்கூல் தான் கேட்டிருக்காங்க. எந்த ஊர்னா உடுமலை வட்டம், திருப்பூரில் கேட்டிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர்கள், அதாவது சோசியல் சயின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. கீழ்காணும் ஆசிரியர் பணியிடங்களுக்கு அரசு ஊதிய விகிதத்தில் பணிபுரிய தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. சோசியல் சயின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. பட்டதாரி ஆசிரியர் நிரந்தர பணியிடத்துக்கு கேட்டிருக்காங்க. மிகவும் பிற்பட்டோர் வகுப்பு MBC category. கல்வி தொகுதி பார்த்தீங்கன்னா BA history முடிச்சு BEd முடிச்சு டெட்டு தேர்ச்சி பெற்றுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஊதிய விகிதம் அரசு அங்கீகரித்த ஊதிய விகிதம் 36,400 டு 1,34,200. அதே போல் பட்டதாரி ஆசிரியர் சமூகத்தில் நிரந்தர பணியிடம் தான். அதுவும் எந்த கேட்டகரி பார்த்தீங்கன்னா SC category கேட்டிருக்காங்க. ஊதிய விகிதம் 36,400 டு 1,34,200. கல்வி தகுதி அதே கல்வி தகுதி தான். விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி தேதி பாருங்கள், 7/5/2025. இதை உங்கள் பயோடேட்டாவுடன் உங்கள் அசல் சான்றிதழ் இருக்குல்ல, ஜெராக்ஸ் எடுத்து நீங்கள் அனுப்பி வைங்க. அவங்க இதுக்கு கூப்பிடுவாங்க, உங்களுக்கு இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு பாடம் நடத்த சொல்லுவாங்க. அதில் ஏதாவது ஒரு பாடத்தை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்குவாங்க. சோசியல் சயின்ஸில் செயலர் யாருன்னா RVG அரசு உதவிப்படும் மேல்நிலைப்பள்ளி, குறிஞ்சிக்கோட்டை, உடுமலை வட்டம், திருப்பூர் மாவட்டம் 6,42,112. இந்த அட்ரஸுக்கு வந்து உங்களுடைய விண்ணப்பங்களை வந்து அனுப்பி வைங்க. இது தொடர்ந்து இன்னொரு வேலைவாய்ப்பு செய்தி பாருங்கள். எங்கள் பள்ளியில் காலியாக உள்ள கீழ்காணும் நிரந்தர பணியிடத்திற்கு விருதுநகரில் உள்ள மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்களின் செயல்முறையின்படி விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது கேட்டிருக்காங்க. இந்த விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் 5/5/2025 திங்கட்கிழமைக்குள்ள வந்து சேர வேண்டியிருக்காங்க. கல்வி மற்றும் ஜாதி வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்த சான்றிதழுக்குரிய நகலுடன் விண்ணப்பிக்க வேண்டும். கல்வி, ஜாதி மற்றும் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து சான்றுகள் என்னென்ன நீங்கள் பதிவு செஞ்சுருக்கீங்களோ அதோட நகல்களுடன் விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முழுமையாக அனுப்பப்படாத விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்படும். அவங்க வந்து என்னென்ன நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட்டில் நீங்கள் பதிஞ்சிருக்கீங்களோ அதெல்லாம் முழுமையாக அனுப்பணும். அப்படி அனுப்பாத விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வு நடைபெறும் நாள் பார்த்தீங்கன்னா 9/5/2025 வெள்ளிக்கிழமை. முழுமையாக அனுப்பப்படாத விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்படும். நேர்முக தேர்வு நடைபெறும் நாள் பார்த்தீங்கன்னா 9/5/2025 வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு நடைபெறுது. அனைத்து அசல் சான்றிதழுடன் நேர்முகத்தில் கலந்து கொள்ளும். என்ன போஸ்டிங் கேட்டிங்கன்னா ஆய்வக உதவியாளர், அதாவது SSLC கல்வி தகுதி உள்ள ஆய்வக உதவியாளர் போஸ்டிங் தான் கொடுத்துருக்காங்க. ஓசி பொது பிரிவு தான். எங்கள் ஸ்கூல்னு பார்த்தீங்கன்னா SPK மேல்நிலைப்பள்ளி, கல்லூரணி. இந்த ஸ்கூலுக்கு வந்து ஆய்வு உதவியாளர் கேட்டிருக்காங்க. இதோடைய செயலாளர் யார் கேட்டிங்கன்னா சி மணிவண்ணன், BSc MEd முடிச்சிருக்காரு. இந்த செயலாளர் இந்த அட்ரஸுக்கு நீங்கள் உங்கள் விண்ணப்பங்களை அனுப்பிட்டு நேர்முக தேர்வுக்கு வந்து 9/5/2025 வெள்ளிக்கிழமைக்குள்ளே கலந்துக்கோங்க. நல்ல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி. அனைவரும் வந்து அப்ளை பண்ணுங்கள். Thank you friends. நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.